அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மீன ராசினியர்களான உங்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல மூன்றில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது மற்ற கிரகங்களால் ஏற்படும் சங்கடங்களை சமாளிக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் தகவல் தொடர்பு இடம் என்பதால் நல்ல இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கும் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்குங்க. அது உங்களுக்கு உற்சாகத்தை தரும். ஆறில் செவ்வாய் கேது இருப்பதால் மன துணிவு கொண்டு உடல் சோர்வையும் வெளி பகைகளையும் வெல்ல இருக்கீங்க. சில நல்ல விஷயங்கள் நீங்கள் எதிர்பாராத வகையில் திடீரென்று உங்களுக்கு சாதகமாக முடிவாக கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களான உங்களுக்கு பெற்றோர்களுடைய ஆதரவு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ஒரு பக்கம் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் அர்த்தாஷ்டம குரு, இப்படி கிரக நிலைகளின் ஆதா சாதாரணமான நிலைகள் மனதில் வைத்து கொண்டு எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. இப்போதைக்கு நீங்கள் பெரிய அளவில் எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். இப்போதைக்கு நீங்கள் எல்லா விஷயத்திலும் ஆசைகளை வைத்து கொள்ள வேண்டாங்க. உங்களுக்கு கிடைப்பதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்க. திருப்தியான மனநிலையில் இருப்பதன் மூலம் சங்கடங்கள் குறையும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க.
அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல மீனராசினியர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் ராசிநாதன் குருவினுடைய சஞ்சாரத்தால் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில சிக்கி கொள்ளலாம். கவனமாக இருப்பது நல்லது. திடீர் கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. தேவையற்ற வீண் செலவுகளும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக எண்ணம் ஏற்பட இருக்கு. விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படலாங்க. ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதால பல காரிய தடைகளை சந்திக்க இருக்கீங்க. கவனமாக இருப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்கள் அதன் மூலம் பிறரிடத்தில் பகை போன்றவை உண்டாகலாம். மனோதைரியம் அதிகரிக்க இருக்கு. செலவுக்கு ஏற்ற வரவும் இருக்கதாங்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. வாகனங்களால் செலவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தந்தையுடன் இருந்த கருத்து வேற்றுமை நீங்க இருக்கு. சொத்துக்களை அடைவதில் தாமதம் ஏற்படுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலை காணப்பட இருக்குங்க. திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் பெற முடியும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாக இருக்கு. கவனமாக வேலை செய்யாவிட்டால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். லாபம் கிடைப்பது குறையலாங்க. சரக்குகளை விற்பதில் மிகவும் வேகம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது தொடர்பாக முக்கிய முடிவு எடுக்க இருக்கீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டி வரலாம். சக ஊழியர்களின் உதவியும் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாங்க.
இதனால் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பா கணவன் மனைவி இடையே மன வருத்தம் ஏற்படும் நிலை உருவாகலாம். இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல பின் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகளின் செயல்பாடுகள்ல கவனம் தேவைங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்குங்க. உறவினர்கள் மூலம் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேர இருக்குது. அதே போல் பெண்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் சந்திப்பு உண்டாக இருக்குங்க. வீண் செலவுகளும் ஏற்படலாம். கோபத்தை குறைப்பது நல்லது. நம்பிக்கையுடன் காரியங்கள்ல ஈடுபட்டு வெற்றி காண இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனம் தேவை. அப்படியே ஒப்படைத்தாலும் உங்களுடைய மேற்பார்வையிலேயே இருப்பது நல்லதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த விவசாயிகளுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயிகளுக்கு நீர்வரத்து என்பது இந்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே நன்றாக இருக்குங்க. எனவே குறித்த காலத்தில் விதைத்து அறுவடை லாபத்தை அள்ளுங்க. விளைபொருட்களின் விற்பனை மிகவும் நன்றாகவே இருக்குங்க. அதே சமயம் கால்நடைகளால் பலன்கள் உண்டாகாது. மாற்று பயிர்கள் மூலம் பொருளாதாரம் மேலோங்கக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினருக்கு வாகனங்கள்ல செல்லும் போது பயணங்களின் போதும் கூடுதல் தகவல் கூடுதல் கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியுங்க. உங்களுக்கு இருந்த போட்டிகளும் குறைய இருக்கு. புதிய வாய்ப்புகள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாம எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்று குழப்பம் வரும். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியலில் உள்ளவர்களுக்கு எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண இருக்கீங்க. அதே போல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மீனராசினியர்களுக்கு இந்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே பண வரவும் மன மகிழ்ச்சியும் ஏற்பட இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் வெற்றியை அடைய முடியுங்க.
எடுத்த காரியத்தை எளிதில் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வாய்க்க இருக்கு. அதே போல மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுகளில் ஆர்வம் உண்டாகும். அதே நேரத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்குங்க. கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். சக மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எப்போதும் ஒரு கருத்தை கொள்ளாமல் அவ்வப்போது எண்ணங்களும் கருத்துக்களும் மாறிக்கொண்டே இருக்குங்க. குறிப்பாக மீனராசியை சேர்ந்த இந்த பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். தொழில் தொடர்பான விஷயங்களில் தீர ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வர இருக்கீங்க. பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கும் நிலை வரலாங்க. பணவரத்து என்பது இந்த தருணங்கள்ல உங்களுக்கு திருப்தி தரும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் வாக்கு வன்மையால் எளிதாக தங்களது தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க பெறுவீங்க என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெற இருக்கீங்க. எதிலும் திட்டமிட்டு செயலாற்றுவதால் மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் கூடுதல் வருமானம் கிடைக்க இருக்கு. முக்கிய நபர்களின் அறிமுகத்தால் நன்மையும் உண்டாக இருக்குதுங்க. குறிப்பா மீனராசினியர்களுக்கு, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான நிலை காணப்பட இருக்கு. பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் செலவு செய்ய வேண்டி இருக்குங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல சுறுசுறுப்பாகவும் அடுத்தவரை அடக்கி ஆளும் திறமையும் வெளிப்பட இருக்குதுங்க. மனதில் தெளிவு உண்டாகுங்க. ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றுங்க. கணி கடித போக்குவரத்து அனுகூலமாக பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் பயணம் லாபகரமாக இருக்குங்க. பொது வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான பலன் தரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. தொழில் முன்னேற்றம் காணப்படுங்க. கடித போக்குவரத்து மூலம் தொழில் வியாபாரத்தில் லாபமும் கிடைக்க இருக்குது. சாமர்த்தியமாக வாடிக்கையாளர்களுடன் பேசி அவர்களை தக்க வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்குங்க. ஆனால் அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மீனராசினியர்களுக்கு இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பைரவரை வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.